Meenakshi Sundaram புத்தம் புதிய நெடுந்தொடர் நமது கலைஞர் தொலைக்காட்சியில் காணத் தவறாதீர்கள்.
என்ன ஆச்சு? ஒரு நிமிஷம்.
ம் ம் ஓகே. அப்பா, அந்த ஆட்டோ ரிப்பேர் போலப்பா.
அப்படியா? அங்க ஒரு ஆட்டோ வருதேம்மா.
ஆ, அந்த ஆட்டோவை கேட்கலாம்ப்பா.
விலைக்கா கேட்க போற? சவாரிக்கு தானே. வாப்பா, வா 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 வா.
அண்ணே, காந்தி நகர் போகணும்.
நானும் அங்கதாம்மா போறேன்.
ஆ, வாங்கப்பா.
அவரும் காந்தி நகர் தான் போறாராம்.
அவ சொல்றது அப்படிதான் இருக்கு.
ஆமாடி.
ம் ம்
சிரிச்சு யாரும் காட்டி கொடுத்துறாதீங்க.
ஆஹா.
பாத்தியா?
அருள், இங்க கொஞ்சம் வரீங்களா? ம், பாத்தியாடி? ம்.
எஸ்.
அருள், கூப்பிட்டது நான்.
ஆ, காது ரெண்டும் உங்களுக்கு தான், கண்ணு மட்டும்தான் அங்க. நீங்க சொல்லுங்க.
ஒரு பர்த்டே செலிப்ரேஷன் பண்ண போறோம், கேக் வேணும்.
அவ்வளவுதானே?
ஆ,
பர்த்டே பேபி பேரை மட்டும் சொல்லுங்க. கேக்கெல்லாம் ரெடியா தான் இருக்கு. நேம் போட்டு நான் கொடுத்துட்றேன்.
அது வேற யாரும் இல்ல, அந்த பர்த்டே பேபியே திவ்யா தான்.
பர்த்டே திவ்யாக்கா?
ஆமா.